Hi friends, welcome back my channel. இன்றைக்கி செகண்ட் டே. அதுங்குள்ளேயும் வந்த சோதனையை பார்த்துக்கோங்க. நம்மளோட வாக்கிங்க்கு, டயட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கன்டினியூ பண்ணுறோம். வெளியில் வந்து வாக்கிங் மட்டும் தான் போக முடியாது, ஏன்னா மழை பெய்யுது. அப்புறம் நம்ம நார்மல் எப்பயும் பண்ணுற 2 எக்ஸசைஸ் இங்கே பால்கனிலே வந்துட்டு நம்ம 1 ஹவரை கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகே,
சூடாக ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை குடிச்சிட்டு அப்படியே வாக்கலாம்.
நல்ல மழை பெய்யுது. அதனால் நம்ம வந்து நம்மளோட பால்கனிலே வந்துட்டு 1 ஹவர் நடக்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச வார்ம் அப் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஸ்டார்டிங் இதை பண்ணிட்டு பண்ணுறதுனால எனக்கு கை கால் கழுத்து இதெல்லாம் வலிக்கலை. ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம எல்லாமே பண்ணோன்னா வலிக்க செய்யும். அதனால தான் லைட்டாக ஒரு வார்ம் அப் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இது மாதிரி பண்ணுறப்ப எனக்கும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. என் பசங்க தான் ஊட ஊட வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நேற்று வந்து 30 உக்கி போட்டேன், இன்றைக்கி 40 உக்கி. ஒன்றுமே முடியலை, கால் அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. இருந்தாலும் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து எப்பயும் போல் அந்த மிஷினில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் பண்ணேன். எக்ஸ்ட்ரா பண்ண முடியலை. சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே பண்ணி முடிச்சுட்டேன். காலையில் வந்து ராகி சேமியா தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளித்து சேர்த்துக்கிட்டேன். லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, பாவக்காய், வெஞ்சனம் தான். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பண்ணது தான். நைட்டுக்கு வந்துட்டு அதே கத்திரிக்காய் குழம்பு எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெண்டைக்காய் மட்டும் மாற்றி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு சப்பாத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் டேவை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். காலையில் சேமியா சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம 11 மணிக்கு வந்துட்டு நான் கடல மிட்டாய் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஆப்பிள் எடுக்கலை, கடல மிட்டாய் எடுத்துட்டேன். அப்புறம் எப்பயும் போல் லஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன். லஞ்சு முடிச்சுட்டு நான் வந்துட்டு ஒரு 4 மணியை போல் ஒரு அரை கப்பு மட்டும் டீ எடுத்துக்கிட்டேன். டீயில் கூட கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக பால் சேர்த்து அதில் சுக்கு, மிளகு, ஏலக்காய், அப்புறம் வந்துட்டு இஞ்சி 4 ஐட்டம் சேர்த்து டீ பண்ணி அதில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து தான் நான் டீ குடித்தேன். அதுக்கு பிறகு 5 மணியை போல் சப்போட்டா சாப்பிட்டேன். கரெக்டாக 7:30 7:45 அந்த டைமிங்குள்ளே 2 சப்பாத்தி, கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் வந்துட்டு காலையில் வச்ச குழம்பு தான். நார்மல் கத்திரிக்காய் புளி குழம்பு வச்சுருந்தேன், அதவே தான் சாப்பிட்டுக்கிட்டேன். அதையுமே நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்க்கலை, வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றி சேர்த்ததுனால நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்து இதில் குழம்புல கொதிக்கிறப்ப கொலஸ்ட்ரால்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால சரி அதான் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க 2 மாதம் 60 நாள் போட்டிருக்கீங்க, வெறும் 5 கிலோ தான் கம்மி பண்ண முடியுமான்னு. நான் என்ன பண்ணேன்னா, வீட்டில் என்ன பசங்களுக்கு பண்ணுறனோ ஹஸ்பண்ட் பண்ணுறனோ அதவே மட்டும் நான் ரெகுலராக எடுத்து சாப்பிட்டு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். உடனே 10 kg 20 நாளில் 10 நாளில் பண்ணணும்னு நான் விரும்பலை. மெதுவாகவே குறைக்கலாம், அதை வந்து ஹெல்த்தியாக குறைக்கலாம். இப்போ நான் ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த 2 நாளில் சுகரை வந்து தொடவே இல்லை, எந்த விதத்துலையும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதில் கரெக்டாக இருக்கேன். ரெண்டாவது வந்து எனக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ், எனக்கு தெரிஞ்ச வாக்கிங்கு, ஸ்கிப்பிங்கு, நாளைக்கு வந்து ஸ்கிப்பிங் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நார்மலாக என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடிஞ்சால் நான் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் வந்துட்டு எனக்கு என்ன முடியுமோ அது மட்டும் நான் கொண்டு போகலாம், அதவே ஒரு 60 டேஸும் அதே இதே கொண்டு போவோம் அப்படின்னு. டைம் கிடைஞ்சா எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு டைம் கிடைக்காது. பசங்களை வந்து 8 மணிக்கு விட்டுட்டு திருப்பி 9 மணி வரைக்கும் நான் வாக்கிங் போயிட்டு திருப்பி வந்து நான் எக்ஸசைஸ் பண்ண 10 மணி ஆயிரும். அப்போ நம்ம காலை சாப்பாடு வந்து லேட்டாக சாப்பிட வேண்டியது இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு தான் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். அதனால வந்துட்டு நான் இப்படி மெதுவாக குறைக்கலாம். அது மாதிரி டெய்லி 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 நான் வந்து வெயிட் பார்க்க போகிறதில்ல. 10 நாள் கழித்து தான் வெயிட் பார்க்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் எப்படி குறைஞ்சிருக்கு என்னன்ற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியும். நம்ம இப்போ பார்த்தோன்னா குறையவே இல்லை, இதை ஏன் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னு விட்டது தான் நான் நிறையா வாட்டி பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி அப்படி பண்ணவே இல்லை. ரெண்டாவது ஒரு விஷயம்னா, நான் இந்த ஒரு 2 நாளில் கவனிச்சது, தண்ணி 3 லிட்ரு நான் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தோடனே என் ஃபேஸில் என்னையே அறியாமல் பயங்கர க்ளோ தெரியுது. நான் இதுக்குன்னு எதுவுமே போடலை, பயங்கர க்ளோ இருக்குது. ரெண்டாவது, நான் வீட்டில் இருக்கிறது ஹவுஸ் ஒய்ஃபுனால நான் வெஜிடபிள்ஸும் அந்தளவு சாப்பிட மாட்டேன். ஃப்ரூட்ஸும் சுத்தமாக ஆப்பிள் வீட்டில் தான் இருக்கும், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இதை வந்து இப்போது நான் எடுத்துகிட்டு வர்றப்போ எனக்கு வந்து நிறைய என்னோடய பாடியில் சேஞ்ச் தெரியுது. ஆனால் ஃபஸ்ட்டு நாள் உக்கி போட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி எந்திரிக்கவே முடியலை. இருந்தாலும் வீடியோ பண்ணுறதுக்காகவாச்சும் நம்ம பண்ணணும் அப்படின்றதுனால நான் பண்ணேன். என் கூட இந்த 60 டேஸும் நீங்களும் கன்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்து பண்ண போகிறோம். அது எப்படின்றதும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.